இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் ரிஷபராசி என்பதற்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது இந்த வருடம் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் பயிற்சி ஆக மாட்டார். கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு, அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷபம், மேசம், மீனம் இப்படி வந்து மூன்று ராசிகள் பின்னோக்கி வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். இந்த வக்கர காலகட்டங்களில் ரிஷப ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். ரிஷப ராசிக்கு முதல் தர ராஜ யோகாதிபதி சனி. சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசிக்கே கருணை காட்ட மாட்டார். அவர் வந்து நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். மற்றவர்கள் சொத்துக்களை அபகரித்து, மற்றவர்கள் குடிகெடுத்து, மற்றவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தடையாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருபோதும் சனி பகவான் வந்து கருணையை காட்ட மாட்டார். ரிஷபராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே கர்மஸ்தானாதிபதி சனி பகவானே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் எதிர்வரக்கூடிய அந்த நூற்றி நாற்பது நாட்கள் கர்ம ஜீவன தொழிற்ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தடையின்றி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் தேவையில்லாத பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். மொத்தத்தில் நாவு அடக்கம் தேவை. பத்தாம் வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரமடையும் போது ஒரு சிலருக்கு கடுமையான உழைப்பு, அதிக கஷ்டம் ஏற்படும். ஒரு சிலர் சோம்பேறித்தனம், ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனம், செய்கிற வேலையை விட்டுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ரிஷபராசி என்பதற்கு சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். வேலை தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். போட்டி பொறாமை, கண் திருஷ்டி, பகையாளியெல்லாம் வேலை தொழிலில் இருப்பவர்கள் உங்களை விட்டுட்டு ஓடிடுவாங்க. வேலை தொழில் மூலம் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை வந்து நீங்கள் பொறுப்போடு பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரமடையும் போது கர்ம காரியங்கள் ஏவகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது குடும்பத்தில் பெரியோர்கள் வயதானவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இறக்கும் சூழ்நிலை ஏற்படும். அவர்களுக்கு கர்ம காரியங்கள் ஏமகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்கள் ரிஷபராசி என்பதற்கு உண்டு. பத்தாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி என்பவர்கள் புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் பழைய இரும்பு கடை, சனிக்கு உகந்தது இரும்பு அல்லது தொழில் ஃபேக்ட்ரி, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் வந்து ரிஷபராசி என்பவர்கள் தொடங்கலாம். பழைய இரும்பு கடை வச்சிங்கன்னா நல்லா டெவலப் ஆகும். தொழிலை வந்து விருத்தி பண்ணி சனி பகவான் கொடுப்பார். ரிஷபராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி அன்பர்கள் சலிச்சிக்காதீங்க. வேலை தொழில் மூலம் அதிக கஷ்டம் இருந்தாலும் குடும்ப நபர்களையோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ ரிஷபராசி அன்பர்கள் யாரையும் முறைக்காதீங்க. யாரையும் தேவையில்லாமல் வெட்டு வெடுக்குன்னு பேசாதீங்க. கொஞ்சம் தன்மையாக நடந்து கொள்வது நல்லது. பத்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது பதவி இல்லாதவர்கள், உயர் பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அது அரசியலாக இருக்கலாம், அரசு வேலையாக இருக்கலாம், உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன், அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அல்லது ஒரு கம்பெனியில் ஒரு நிரந்தரமாக ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பர்மனண்ட் பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். ஒம்பது நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன். சனி பகவான் வந்து ஆயுள்காரகன். சனி வந்து ஒரு மனிதனுக்கு என்ன தருவார் என்றால் நீண்ட ஆயுளை கொடுப்பார். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ரிஷப ராசிக்கு பத்தாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பத்தாம் வீட்டின் வழி தொழில் மூலம் வேலையின் மூலம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் உண்டு.
ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். முன்ஜென்ம கர்மாவால் கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு சனி பகவான் வந்து கஷ்டங்களை கொடுப்பார். அதாவது முன் ஜென்மத்தில் மற்றவர்கள் குடிகெடுத்து மற்றவர்களுடைய வாழ்வாதாரங்களை கெடுத்து தான் வந்து தன்னுடைய குடியை உயர்த்தி கொண்டவர்கள், தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டவர்களுக்கு முன்ஜென்ம கர்மாவால் சனி பகவான் வந்து அதிக அளவு கஷ்டங்களை கொடுப்பார். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி வந்து அவருடைய பாதையிலிருந்து விலகவே மாட்டார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறந்தவர்களுக்கு சனி வந்து எப்போதும் கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடையாமல் செவ்வாயுடன் கூட்டணி சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் சனி பகவான் வந்து நன்மையை செய்வார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடைந்து அஸ்தமடைந்து நீசமடைந்து செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து கெட்டு இருந்தார் என்றால் அந்த ஜாதகனுக்கு அளவுக்கு அதிகமான கஷ்ட துன்பங்கள் வரும். உடலில் நோய் நொடி தொந்தரவுகள், அண்ணன் தம்பிகளுக்குள் ஒற்றுமை இருக்காது, சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளுக்குள் நல்ல அந்யோன்யம் இருக்காது. அதே மாதிரி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடமும் பகை விரோதங்கள் ஏற்படும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானங்கள் இருக்காது. எப்போதுமே தரித்திரம் பீடை அந்த ஜாதகனை விட்டு அகலவே அகலாது. ரிஷப ராசிக்கு பத்தாவது வீட்டிலே பாக்கியத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரகதியில் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு விரயச் செலவுகள், தண்ட செலவுகள் குறையும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில், ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு பணம் வெளிநாடு பணம் ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அல்லது வெளிநாடு வேலை உங்களுக்கு கிடைக்கும். பனிரெண்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் படுத்து நன்றாக உறங்குவீர்கள். கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய நிலையும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. சனி பகவான் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து அதிக கஷ்டங்களை, அதிக துன்பங்களை, அதிக வேலை, அதிக பலுவை கொடுத்திருந்தார் என்றால் இப்போ வந்து உங்களுக்கு சுக வேதனை தீரும். நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். கடந்த காலம் உங்களுக்கு வந்து நல்ல நிலையில் ஜாம் ஜாம்னு இருந்தீங்கன்னா வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் அதிக கஷ்டங்களை கொடுப்பார், சுக வேதனையை கொடுப்பார். நான்காவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிலர் வீடு மாற்றம், இடமாற்றம், சொத்துக்கள் மாற்றம் இதெல்லாம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம்.
தொழில் ஜீவன கர்மக்காரகன் நான்காவது வீட்டை பார்வை செய்யும்போது ஒரு சிலருக்கு சொத்து பத்து நிலம் சேரும். தந்தை காலத்திற்கு பிறகு தந்தை சொத்துக்களை பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதலாம். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் வழியில் ஒத்தாசைகள் உண்டு. கம்யூனிகேஷன் தொடர்பு ரிஷபராசி என்பதற்கு ஓரளவு கை கொடுக்கும். நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரும் அல்லது உங்களை சந்திக்கக்கூடிய நபர்களும் ஓரளவு உண்மையானவர்களாக இருப்பார்கள். வக்கர காலத்தில் சனி பகவான் வந்து ரிஷபராசி என்பதற்கு ஓரளவு நீங்கள் வந்து எதிர்பாராத அளவிற்கு நல்ல வேலை நல்ல வருமானங்களை கொடுக்க போகிறார். ரிஷபராசி என்பர்கள் அதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றவர்களை வந்து எடுத்தெறிந்து பேசாதீர்கள். ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழிலை கண்ணு கருத்துமாக பார்த்து கொண்டீர்கள் என்றாலே நல்ல வருமானம் தடையின்றி கிடைக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.